நாங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், இன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றோம். அதில் உடனடியாக அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கடிதம் எழுதுகிறோம். தமிழக காவல்துறை விரைந்து செய்தாலும் கூட ஒரு கிரைம் ஃபைட்டிங் யூனிட் டெடிக்கேட்டடாக இந்திய அளவில் நிறைய குற்றவாளிகளை கரெக்டாக பிடிக்கக்கூடிய அதிகாரிங்க அனுப்பி ஒரு ஸ்பெஷல் கேஸாக அதை எடுத்து தமிழக காவல்துறையோடு இணைந்து சிபிஐ இந்த கேஸை கையில் எடுத்து கிராக் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய இன்றைக்கி ஆர்கியூமெண்ட். நாங்கள் அதை வைக்க போகிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இன்னைக்கு சிபிஐ வந்து தமிழகத்திற்குள்ள வருவதற்கான அனுமதி இல்லை. அதற்கான ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் தமிழக அரசு வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அது அரசியல் காரணங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் அவர்களும் செவிசாய்க்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். காரணம், கொங்கு பகுதி இது ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, தொடர்ந்து நடக்க ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே பார்த்தோம், டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அதை தோட்டத்துக்குள்ளே குடிக்காதீங்கன்னு சொன்ன இடத்துல வெட்டி அங்கேயும் 2-3 உயிர்களை எடுத்துட்டாங்க. எல்லாம் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆங்காங்கே சின்ன சின்ன விஷயம் நடக்கும் பொழுது பெருசாக நமக்கு தெரியறதில்லை. ஆனால் இன்னைக்கு 3 பேர் குடும்பத்துக்குள்ளே புகுந்து கண்டம் துண்டமாக வெட்டி இருக்கிறாங்க. அவங்க செஞ்ச ஒரே தப்பு, அவங்க தோட்டச்சாலையில் அவங்க இடத்துல அவங்க தூங்குறாங்க. அதனால் இது முதலும் முடிவுமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். போதை கலாச்சாரம், ட்ரக்ஸு, சமூக வலைதளத்தில் ஆக்ரோஷமான ஆபாசமான பதிவுகள், வீடியோக்கள், இதையெல்லாம் ஒரு தலைமுறை பார்த்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில். குறிப்பாக அந்த தலைமுறையினுடைய கையில் ஆயுதம் போகும் பொழுது என்ன ஆகும் என்பதற்கான விளைவு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் அறிவாள் கலாச்சாரமே இல்லாத கொங்கு பகுதியில் இன்னைக்கு அதிகமாக இருக்குது இதெல்லாம். அதனால் நாங்கள் எல்லோரும் இந்த நேரத்தில் குடும்பத்தோடு இருக்கின்றோம், குடும்பத்தோடு நிற்கிறோம். மத்திய அரசுக்கு, உள்துறை அமைச்சருக்கு சிபிஐ என்கொயரி கேட்டு எழுத போகிறோம். அவர்கள் இசைவு கொடுத்தாலும் கூட தமிழக அரசு இசைவு கொடுக்கணும். அதனால் அது கோர்ட்டுக்கு போய் கேஸு போட்டு சிபிஐ என்கொயரி நாங்கள் அது ஒரு ரூட் எடுத்தாலும் கூட அதற்கு நேரமாகும். இன்றைக்கி நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், சிபிஐ என்கொயரி கேட்டு ஒரு கேஸ் போடலாம், அது ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் கழிச்சு தீர்ப்பு வரும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும், சில வழக்குகளுக்கு சிபிஐ பொறுத்தவரை அவங்க எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்கிறத முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு ஊழல் வழக்கை பற்றியோ வேற ஏதோ பேசல, ஒரு கிரைம் கேஸை பற்றி பேசுகிறோம். தமிழக காவல்துறையின் மீது முழு நம்பிக்கை உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்தாங்க, மேடம் இருந்தாங்க, எல்லாம் மிக கடுமையாக பணி செய்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தில் இருந்தும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை. மக்கள் அது ஒரு லெவலுக்கு மேலே அரசின் மீது மரியாதையை விட்டுருவாங்க. இதே மாதிரி போச்சுன்னா மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது மரியாதை போயிடும். ஆனால் ஜனநாயகத்தினுடைய முதல் வேலையே ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இதான் ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ அமைச்சர்களோ அவங்களுடைய முதல் வேலை. எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிடும், கேள்விக்குறி ஆயிரும். அதனால் இந்த விஷயத்தில் இன்னைக்கு கடிதம் எழுதுறோம். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தனியாக ஒரு கடிதம் எழுதுறோம். இசைவு கொடுங்க, வேகமாக சிபிஐ வரட்டும், இந்த வழக்கை விசாரித்து தமிழக காவல்துறையோடு இணைந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பது ஒன்று. இரண்டாவது, குற்றவாளி கொடுக்கக்கூடிய தண்டனை.
இதுவரை இந்தியாவில் இது போன்ற ஒரு தண்டனை கிடைக்காத அளவுக்கு விரைவு இருக்கணும், வேகம் இருக்கணும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணும், ஸ்பெஷல் கோர்ட்டு கொண்டு வரணும். அதில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது யாராவது ஆயுதத்தை தூக்குறேன் அப்படின்னா எல்லோருக்கும் முதலும் முடிவுமாக அந்த தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தும் கூட. அதனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நீங்களாம் இருக்கிறீங்க, நீங்கள் கவர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, முதல் நாள்லேருந்து களத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த அந்த தாயினுடைய வலி உங்களுக்கு தெரியும், குடும்பத்தினுடைய வலி தெரியும். நீங்களும் இந்த விஷயத்தில் எங்களோட உறுதுணையாக இருக்கணும். நீங்களும் ஸ்டோரிஸ் எழுதணும், நீங்களும் பேசணும், நீங்களும் எங்களுடைய வாதம் சரி என்று நீங்களும் சொல்லணும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக இவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். நியாயம் கிடைக்கும் பொழுது நமக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரும். இதை வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்துவதற்காக இன்றைக்கி இந்த இல்லத்துக்கு வந்திருக்கோம். தலைவர்கள் எல்லாம் கூட இருக்கோம். எல்லா அரசியல் கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சியை பொறுத்த எல்லாரும் கூட இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் இதற்கு முன்பு கட்சிகளிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க, இன்னாள் அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க, எல்லோரும் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இது எல்லோரும் சேர்ந்து இதற்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். அதே நேரத்தில் போதை கலாச்சாரம் கை வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எத்தனை நாள் நம்ம போதை கலாச்சாரம் பேசுவோம், அதுவும் கை வைக்க வேண்டிய நேரம். போதை கலாச்சாரம் இல்லாமல் யாராவது வந்து இவ்வளவு கொடூரமாக ஒரு கொலையை நடத்தியிருக்க முடியுமா? அதை நம்ம டிவியில் சொன்னால் கூட குழந்தைகள் யாராச்சும் டிவி பார்ப்பாங்க, அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடணும். எந்த அளவுக்கு கொடூரமாக ஒருவரை கொலை செய்ய முடியுமோ அதை விட கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார்கள். போதை கலாச்சாரம் இல்லாமல் அது வருவதற்கு வாய்ப்பில்லை. அதையும் அழிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. எல்லோரும் இணைந்து செயல்படுவோம்.
சமீப காலமாக விவசாயிகள் தான் டார்கெட் ஆயிருக்காங்க.
இன்றைக்கி இப்போ பிரச்சனை என்னன்னாங்க, இந்த ஒற்றை சாலைகள், குறிப்பாக கிராமப்புறம் ஒரு ஒற்றை சாலை தனியாக வந்தீங்கன்னா ஒரு சாலை இருக்கும், பக்கத்தில் கிலோமீட்டர் கணக்கில் இன்னொரு சாலை இருக்காது. ஒற்றை சாலையை வச்சு தான் எல்லாம் வர்றாங்க. சாலையில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு வர்றாங்க, நைட்டு யாராச்சும் தூங்குவாங்கன்னு வர்றாங்க, அல்லது வயசானவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் நகரத்தை நோக்கி எல்லாம் போயிட்டாங்க. இந்த விவசாய சாலைகள் எல்லாமே வயசானவங்க தான் இருக்கிறாங்க. என்னுடைய தோட்டம் உட்பட நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் வயசானவங்க தான் இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி அவர்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு கிரிமினல்ஸ்க்கு வந்து ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை. அதனால் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக கிராம பகுதியில் பேட்ரோல்ஸ் அதிகப்படுத்தணும். நீங்கள் இரவு நேரத்தில் ரோந்துகள் அதிகப்படுத்தணும். முதலமைச்சர் வெஹிக்கிள் வாங்கி கொடுக்கணும். ஒரு ஒரு காவல்துறைக்கும் ரூரல் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய லிமிட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு 2-3 பேட்ரோல் வெஹிக்கிள் சைரன்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு ஒரே நேரத்தில் வந்து 5000 6000 வண்டி வாங்கி வேகமாக கொடுங்க. ரூரல் ஏரியாவுக்கு வண்டி வரட்டும். நைட்டெல்லாம் ரோந்து போட்டு, இன்றைக்கெல்லாம் டூ வீலரில் போகிறாங்க ஐயா. நம்ம பீட் கான்ஸ்டபிள்லாம் டூ வீலரில் நைட்டு பார்த்தீங்கன்னா ரோந்துக்கு போகிறாங்க. அவர்களுக்கு ஒரு ஜீப்பை கொடுத்து நைட்டு லைட்டு போட்டிங்கனாவே 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு தெரியும். இதையும் முதலமைச்சர் செய்யணும்னா ஒரு காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அதனால் காவல்துறையில் இருந்த காரணத்தினால் சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அதனால் முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பகுதி ரோந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா தொடர்ந்து ஒற்றை சாலை தொடர்ந்து நடக்குதுங்க. அது ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, ஒற்றை சாலைகள் நோக்கி எல்லாம் கிரிமினல்ஸ் வர்றாங்க. எதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, அது மக்களுடைய கருத்து. இப்போ வரும்போதே ஒருத்தர் ஆக்ரோஷமாக பேசினார், இதே மாதிரி போச்சுன்னா நான் கையில் ஆயுதத்தை எடுப்பேன், இதே மாதிரி போச்சுன்னா எனக்கு ஜனநாயகத்தின் மீதே நம்பிக்கை போயிடும். அவரை சமாதானப்படுத்தி விட்டு வந்து பேசுகின்றோம். இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தால் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்கிறேன்.
தமிழக அரசு இன்று வரைக்குமே எந்த ஒரு நிவாரணமும் இந்த வாழ்வாதாரமும் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு முன்மாதிரியான ஒரு இது அறிவிக்காமல் இருக்கிறாங்கண்ணா.
ஆமாங்க, நான் உண்மை இது எனக்கும் வந்து அதிர்ச்சி மட்டுமில்லை, ஆச்சரியமும் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னை கள்ளச்சாராய மரணம் என்று சொல்லும் பொழுது 24 மணி நேரத்துக்குள்ள முதல் ஆளாக ஓடி போய் நிவாரணம் கொடுக்குறோங்க. அதை நாங்கள் குற்றம் சுமத்தல, நிவாரணம் யாருக்கு வேண்டுமோ கொடுக்கட்டும், அரசனுடைய கடமை, முதலமைச்சருடைய முடிவு.
ஆனால் இங்கே 3 பேர், குறிப்பாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய குடும்பம், தெய்வசிகாமணி ஐயாவாக இருக்கட்டும், துணைவியாராக இருக்கட்டும், 78 வயசு அவங்களுக்கு, விவசாயத்தை நம்பி இங்கே இருக்கிறாங்க. உள்ளூர் கிராம பூஜாரியாக இருந்திருக்கிறாங்க, கோயில் ட்ரஸ்ட்லலாம் இருந்திருக்கிறாங்க. நிவாரணம் ஏன் கொடுக்கல? முதல் கேள்வி. இரண்டாவது, அந்த அம்மாவுக்கும் கூட கணவர் இழந்திருக்கிறாங்க. ஏர்னிங் மெம்பர், அவர் வந்து ஒரு ஐடி ஊழியராக இருந்து பணி செய்து வரக்கூடிய வருமானத்தில் 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும். நிவாரணம்ங்கிறது இன்றைக்கி வந்து இவங்க 3 பிரெட் ஏர்னிங் மெம்பர், அதாவது அந்த தாயை பொறுத்தவரை மாமனார் இறந்திருக்கிறாங்க, மாமியார் இழந்திருக்கிறாங்க, கணவர் இழந்திருக்கிறாங்க. 3 பேரும் இன்றைக்கி வருமானம் ஈட்டக்கூடிய நிலைமையிலிருந்து 3 பேரும் போயிருக்கிறாங்க. யாருக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் இல்லையோ, தமிழகத்தில் முதல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டிய இந்த குடும்பத்திற்கு. அது முதலமைச்சர் கருத்தில் எடுப்பாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அமைச்சர்கள் பார்த்துட்டு முதலமைச்சருக்கு போய் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் பார்த்தேன், சாமிநாதன், நிறையா திமுக அமைச்சர்கள் வந்து இருந்தாங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். அதனால் அவங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லணும். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிவாரணம் கொடுக்க வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்குது. அதை கொடுக்கணும். ஏன்னா பிடிக்கிறது ஒரு பக்கம், அதுவும் கடமை. நிவாரணம் கொடுப்பது ஏன்னா அரசு உங்களோட இருக்குது, மக்கள் உங்களோட இருக்காங்க, மக்களுடைய வைப்பணத்தில் தானே கொடுக்குறாங்க. அதனால் முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம்.
சார், சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கேடாக இருக்குது. இன்னைக்கு ரத்த வெள்ளத்தில் தமிழ்நாடு இருக்குதுங்கிறது ஆனால் எதிர்கட்சி முதல் அனைத்து கட்சிக்குமே ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
நான் சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை
இது வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போயிட்டீங்களா? மத்திய அரசு மாநில அரசு காப்பாற்றுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டு வர்றீங்க?
ஆனால் இப்போ தான் ஒரு டிஜிபி கான்ஃபரன்ஸ் நடந்ததுங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் போனாங்க, பிரதமர் ஐயா பங்கேற்றாங்க. முதல் நாள் முழுவதும் பிரதமர் ஐயா கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் செஷன்ஸ் நடந்தது. ஒரு ஒரு மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் பிரசன்டேஷன் போட்டு தமிழகத்தில் என்ன பிரச்சனைலாம் பேசினாங்கன்னா, அதே மத்திய அரசு வந்து வருடத்திற்கு ஒரு முறை நேரடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் ஐயா சொல்கிறது, பிரதமர் கவனத்துக்கு போகிறது ஒரு பக்கங்கண்ணா. National development council, NITI Aayog meeting ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரதமரை பொறுத்தவரை நன்றாக உங்களுக்கு தெரியுங்கன்னா, நம்முடைய பிரதமர் மட்டும்தான் தொடர்ந்து 11 ஆண்டுகளாக 2014லேருந்து ஒரு ஒரு வருஷமும் டிஜிபி கான்ஃபரன்ஸில் அவரே ஒன் ஃபுல் டே உட்கார்றார். தமிழ்நாடு டிஜிபிட்ட ஃபீட்பேக் கேட்குறாங்க. அதனால் பிரதமருக்கு தெரியுங்கண்ணா. இன்றைக்கி நான் ஏன் இங்கே வந்து இதை அரசியலாக பேசலையோ வேறு விஷயத்தையோ பேசல அப்படின்னாங்கன்னா, இந்த விஷயத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு தமிழகம் முழுவதும் சீர்பெற்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு காரணம் காவல்துறையின் மீது ஒரு பழியை போடுவதோட சிஸ்டம் சரியில்லைங்க. நான் காவல்துறையுடைய கையை கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க. வெஹிக்கிள்ஸ் இல்லை, அவங்களுக்கான ஃப்ரீடம் இல்லை, சுதந்திரம் இல்லை, டிரான்ஸ்ஃபர் பாலிசி இல்லை, எதுவுமே கொடுக்காம காவல்துறை வேலை செய்யணும் அப்படியே அரசனுடைய மெத்தன போக்கு. அது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், பேசுவாங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு காவல்துறை வந்து வேலை செய்கிறாங்க, ஃபீல்டில் இருக்கிறாங்க, ஓடுறாங்க, ஒடியாறாங்க. பட் அவங்கள டூல்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு நான் சிபிஐ கேட்குறேன்னாங்கன்னா, advanced tools, crime fighting team, இந்தியாவில் முடியாத பிளைண்டு கேசஸ் எல்லாம் கிராக் பண்ணக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸை கூப்பிடுவாங்கண்ணா. அவங்க நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கட்டுங்கண்ணா. பெஸ்ட் இந்தியாவில் யார் இருக்கவங்கள வந்து பாருங்கள், க்ளூஸை கண்டுபிடிங்க. கிராம பகுதியில் வந்துட்டு போயிருக்கிறாங்க, நீங்கள் கண்டுபிடிங்க. அதான் நம்முடைய நோக்கம். அதனால் இன்னைக்கு அது எல்லோருக்கும் தெரியும், திமுக அரசு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு என்பது நம்பர் 1 ஃபெயிலியர், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு பரஸ்பர குற்றச்சாட்டாமல் நாங்கள் சொல்வது நாங்கள் ரெடியாக இருக்கோம். மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் எழுதுகிறோம், நீங்கள் சிபிஐ உள்ளே வர்றதுக்கு அனுமதி கொடுங்க. ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்க, சிபிஐ உள்ளே வர முடியாதுங்க. கோர்ட் ஆர்டர் வச்சு மட்டும்தான் வரணும். முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுகிறோம். கிரைம் விஷயம் வந்து நம்ம ஒரே இடத்துல இருக்கலாம், நமக்குள்ள அதில் என்ன சண்டை? இன்றைக்கி மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ்ஸில் சில விஷயங்கள் பேசினா தவறாக போயிருங்க சார். குறிப்பாக வந்து எந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, செல்ஃபோன் வந்து எந்த அளவுக்கு அவங்க இறந்து போன ஒருத்தருடைய செல்ஃபோன் எடுத்து சிம் கார்டெல்லாம் கழட்டி அந்த அளவுக்கு நான் உள்ளே வந்திருக்காங்க சார் டீப்பாக. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்கிறாங்க, 7 தனிப்படை 14 தனிப்படை அதிகமாகுது, ஃபொரன்சிக் டீம் வந்து வீடு நான் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்சதை பண்ணுறாங்க சார். இன்றைக்கி முதலமைச்சர் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பலாம். நமக்குன்னு சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்லா கிரைம் டிடெக்ஷன் பீப்புள். அடுத்த ஸ்டெப் வந்து அவங்கங்க வரணும். சிபிசிஐடி அதில் பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வரணும். அது ஒரு பக்கங்க சார். இருந்தாலும் ஒரு வாரம் டெக்னிக்கோ ஒரு டூல்ஸோ வெளியிருந்து ஒரு ஃபொரன்சிக் டூல்ஸ் பெட்டராக இருக்கலாம். அதனால தான் சிபிஐ கேட்குறோம் சார். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் டிடெக்ட் பண்ணுறது கஷ்டமாக போயிருங்க சார். அதுக்கப்புறம் உங்கள் கவனம் மாறிடும், வேறு பக்கம் கவனம் வந்துடும், இன்னொரு இஷ்யூ வந்துடும். அப்புறம் நாம ஒரு 3 மாதம் கழிச்சு அடுத்த கேஸ் வரும்போது இதை மறந்துட்டு அடுத்த கேஸுக்கு போயிடும். அது மனிதனுடைய இயல்பு. அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு போர்க்கால அடிப்படையில் சிபிஐ வரட்டும், தமிழக காவல்துறையோடு இணையட்டும், இந்த இடத்துல கிராக் பண்ணி காட்டுவோம். ஒரு வாரம் நடந்திருக்கு. குறிப்பாக லோக்கல் காவல்துறையை பொறுத்தவரை உயிரை கொடுத்து பாடுபடுறாங்க சார். பாவம் கான்ஸ்டபிள்ஸ் அவங்களும் இரவு பகலாக வேலை செய்கிறாங்க. எனக்கு அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கு, அது ஜென்ரல் ப்ராப்ளம். பட் லோக்கல் காவல்துறை இவங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துவதை விட நாங்கள் உங்களோடு வருகின்றோம், உதவியை ஏற்றுக்குங்க, ஒரு கரத்தை நீட்டுறோம், கரத்தை பிடிச்சிக்கங்க, சேர்ந்து பயணம் பண்ணுவோம், இந்த விஷயத்தை கிராக் பண்ணுவோம், மக்களுக்கு முன்மாதிரி அரசியல் கட்சிகளாக இருப்போம் என்பது என்னுடைய வாதம் ஐயா.
கண்காணிப்பு கேமராவே இந்த பகுதியில் எங்கேயுமே இல்லாத சூழல் பார்க்க.
ஆமாங்க ஐயா, செகண்ட் பாட்டுங்க சார், கரெக்ட். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் கிராமப்புறத்தை நோக்கி கிரைம் அதிகமாயிருச்சுன்னு. இப்போ அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும். இன்னும் நகர் சார்ந்த காவல்துறை எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்கன்னா சிட்டிக்குள்ளே வாங்க, அப்போ கிராமப்புறத்துக்கு ரிசோர்ஸஸ் அதிகப்படுத்துங்க. சிசிடிவி கேமரா கம்பல்சரி எல்லா கார்னர் ஜாயின்ஸில் வைங்க. யாராவது ஊர்லேருந்து வெளியே போகிறாங்களா உள்ளே வர்றாங்களா தெரியணும். அடுத்தது மீடியா நண்பர்கள் மூலமாக லோக்கல் பப்ளிக்கெல்லாம் இணைச்சு ஒரு வாலண்டரி கிரைம் ஸ்குவாட் ஒன்று ரெடி பண்ணுங்க. அவங்க போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டோம். மூன்றாவது பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க. ரூரல் ஸ்டேஷனில் எல்லா அதிகாரிகள் ஃபில் பண்ணுங்க. வேகன்சியை விடாதீங்க. 60 கான்ஸ்டபிளுக்குன்னா 60 வைங்க, 20 ஹெட் கான்ஸ்டபிளுக்குன்னா 20 வைங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனைங்க ஐயா. இன்னைக்கு ரூரலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் போலீஸ், 30 பேர் 50% வேகன்சியில் இருக்குது. நகர்ப்புறம் எல்லாம் போயிடுறாங்க. கரெக்ட். காவல்துறையை பொறுத்தவரை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், அவங்களும் அங்கே விருப்பப்படுவாங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்பெஷல் இன்சென்டிவ் கொடுக்கட்டும். ரூரல் ஏரியா வேலை செய்கிறீங்களா, சம்பளம் ஒரு 4000 ரூபா சேர்த்து கொடுக்கலாம். இது பல மாநிலத்தில் ட்ரை பண்ணுறாங்க. அதனால் முதலமைச்சர் இன்னைக்கு கவனம் செலுத்தணும். தமிழகத்தில் ரூரல் ஏரியாவில் கிரைம் ப்ரோனாக மாறிடுச்சு, அருவாள் கலாச்சாரம் வெட்டுக்குத்து வந்துருச்சு. காவல்துறை, நான் சில விஷயத்தை மீடியாவில் நான் சொன்னால் அப்புறம் என் மேலே NHRC எல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. எங்கே காவல்துறையும் துப்பாக்கி எடுக்க வேண்டுமோ அங்கே காவல்துறை துப்பாக்கி எடுக்கணும். இது ரெண்டும் நடக்கணும். ஒரு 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 சொசைட்டியில் வந்து தப்பு பண்ணாத ஒரு மனிதன் ஃப்ரீயாக இருக்கணும்னா காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அவனும் ஸ்ட்ராங்காக காவல்துறை கீழே வந்து நிற்கணும். அதற்கு நாம் அரசியல்வாதிகளோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ காவல்துறை பின்னாடி இருக்கணும். அதுக்குன்னு எல்லாமே என்கவுண்டர் கல்ச்சர் நான் சொல்லிங்க ஐயா, அதுக்கு அந்த வாதத்துக்குள்ளே நான் போகலை. காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டிய நேரம் இது, கொடுப்போம். கையை கட்டு போட வேண்டாம், அரசியல் அதில் பேச வேண்டாங்க ஐயா. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லைங்க ஐயா, பொதுமக்களுடைய கருத்தும் கூட.
இந்த பகுதியில் பொதுவாகவே வட மாநிலத்தவர் மேலே பயம் அதிகமாக இந்த மக்களுக்கு இருக்குது.
ஐபிஎஸ்.
இந்த பகுதியில் வட மாநிலத்தவர் மேலே இந்த பகுதியில் பெரிய அச்சம் நிலவுது.
அண்ணா அண்ணா இப்போ கரெக்டுங்கண்ணா. இப்போ வந்து உங்களுக்கு குறிப்பாக இந்த லேபர் ஒரு பக்கம் அதிகமாகுது, வேறு வேறு மாநிலத்திலேருந்து வர்றாங்க அப்படின்னாவே ஆமாம், கலாச்சார வித்தியாசங்கள் இருக்குது, காவல்துறைக்கினுடைய கடமை அதிகமாகுது. வட மாநில தொழிலாளர்கள் வர்றாங்கன்னா அவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கம்பெனி பக்காவாக டேட்டா மெயின்டைன் பண்ணுறாங்களா, அவங்க கிரைம் ரெக்கார்டு உள்ளூர் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துட்டாங்களா, சப்போஸ் பீகார்லேருந்து, யூபியிலேருந்து, ஜார்க்கண்ட்லேருந்து, ஒரிசாலேருந்து ஒரு நபர் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கன்னா இங்கே வேலை கொடுப்பதற்கு முன்பு கம்பெனிக்காரங்க ஒரு என்ஓசி வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் தமிழ்நாடு அரசு இன்சிஸ்ட் பண்ணுங்கண்ணா. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மைக்ரண்ட் லேபரர் போர்டுனே ஒரு போர்டு இருக்குங்கண்ணா. அவங்க கணக்குப்படி 25 லட்சம் பேர் வெளிமாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் கணக்குப்படி 50 லட்சம் பேர் இருக்கலாம், அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு ஒரு வரைமுறை கொண்டு வரட்டும். வெளிமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை உள்மாநிலத்திலேயே வேறு மாவட்டத்திலேருந்து வர்றீங்களா, காவல்துறைக்கு ஒரு 30 நாளுக்குள்ள ஒரு வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவோம். இங்கிருந்து லோக்கல் காவல்துறை அனுப்புவாங்க. இந்த மாதிரி இவர் இங்கே வேலை பார்க்குறாரு, இதான் அவர் ஆதார் ஐடி, இதான் அவருடைய ஐடி கார்டு, இதான் அவருடைய ரேஷன் கார்டு எல்லாம், அதில் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்கா சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனை. ஏன்னா மக்கள் நம்ம வர்றதை தடுக்க முடியாதுங்கண்ணா. காரணம், இன்றைக்கி வட மாநிலத்திலேருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டாம்னு சொன்னால் அந்த வேலையை செய்வதற்கு வேறு யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் வருவது ஃப்ரீ கண்ட்ரியில் எல்லாம் வர்றாங்க. அவர்களை கண்காணிக்க வேண்டுமா? நிச்சயமாக கண்காணிக்கணும். கண்காணிப்பதற்கு அரசு ஒரு டாக்குமெண்ட் எஸ்ஓபி ரெடி பண்ணியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் இன்றைக்கி குறிப்பாக அந்த கொங்கு பகுதியில், குறிப்பாக இந்த பகுதி சோலார்லேருந்து விண்மில்லிருந்து வடமாநில தொழிலாளர்கள் நிறையா இருக்கிறாங்க. வரட்டும், வேலை பார்க்கட்டுங்கன்னா கண்காணிக்கணும். எல்லாரை பற்றியும். வேறு மாவட்டத்திலேருந்து வர்றாங்களா, அந்த மாவட்டத்தையும் கண்காணிக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு பேசிக் அவங்க பற்றி பேக்ரவுண்ட் ஒரு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கணுங்கண்ணா. ஏன்னா இப்போ காவல்துறைக்கு தெரியறதே இல்லை. ஏதோ ஒரு கம்பெனி 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க, யார் வர்றாங்க போகிறாங்க, வீடுங்க தங்குறது தெரியாது. அதனால் நான் சொல்கிறது ஆக்கப்பூர்வமான யோசனைங்கண்ணா. இது சொல்லும் பொழுது வர்றவங்களுக்கும் பயம் இருக்கும். அதனால் இதை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை.